Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா ராகி மாவு வச்சு அருமையான ஒரு புட்டு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும் கேட்டிங்களா. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். கட்டாயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்க்கணும். இது கூட உங்களுக்கு சைட் டிஷ் வச்சு சாப்பிட்லாம், இல்லை நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்லாம், இல்லை உங்களுக்கு பெனானா. நாங்கள்லாம் என்னென்னா இது இடையில இடையில இந்த பெனானா நேந்திரப்பழம் இருக்கே, அதை சின்னதாக கட் பண்ணி அது கூட வச்சு வேக வைப்போம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியும் பண்ணலாம். இல்லைன்னா உங்களுக்கு இது மட்டுமே சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி வந்து பயிறு வேக வச்சுருக்கிறேன், அதை வச்சு தான் சாப்பிட போகிறேன். இந்த ஹெல்த்தியான ரெசிபி வந்து இடையில இடையில நீங்கள் பண்ணி சாப்பிடணும். இந்த ராகி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். ராகி இட்லி வந்து நான் நேரமே வீடியோ போட்டிருந்தேன். இட்லி, தோசை, அது மாதிரி அப்புறம் அடை தோசை எல்லாமே பண்ணலாம் ராகி மாவில். அதனால் கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. அப்போ நாம் இன்றைக்கி அந்த ராகி புட்டு பண்ணுறதுக்காக ஒரு கப்பு ராகி ஃப்ளோர் சேர்க்குறேன். இனி ஒரு அரை கப்பு கூட சேர்க்கணும். பாருங்கள், ஒரு அரை கப்பு கூட சேர்க்குறேன். இந்த ராகி ஃப்ளோர் வந்து நான் வீட்டிலே ராகி வாங்கி நல்லா வாஷ் பண்ணி காய வச்சு மிஷினில் கொடுத்து திரித்து வச்சுருக்கிறேன். அந்த மிஷினில் கொடுத்து நாம் வந்து அரைச்சி வைக்கும்போது நான் வந்து அதை நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சுருவேன். ஏன்னா ரொம்ப நாள் இருந்தாலும் அது ஒன்றும் ஆகாது, அதனால் அதை ரோஸ்ட் பண்ணி வச்சுருவேன். நீங்கள் வந்து கடையிலேருந்து ரோஸ்டட் ராகி ஃப்ளோர் வாங்குறதா இருந்தால் நீங்கள் வறுக்க வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், அப்படியே நம்ம புட்டு பண்ணிடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து லேசாக அது வந்து சூடு பண்ணிவிட்டு இந்த ராகி ஃப்ளோரை சூடு பண்ணிவிட்டு அப்படியும் பண்ணலாம். ஓகே, இப்போ கடையிலேருந்து வாங்கக்கூடியது அது தேவையில்லை, அந்த வறுக்க வேண்டிய தேவையில்லை. ஆனாலும் கொஞ்சமாக சூடு பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் வறுத்துட்டு எடுத்துக்கோங்க. இது கூட நாம் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் போதும், உப்பு ஜாஸ்தி ஆகிட வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நாம் இதை சாதாரணமாக புட்டுக்கு மாவு பிசைவோமே அந்த மாதிரி பிசைஞ்சிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி பண்ணிடலாம். தண்ணி தெளித்து கொஞ்சம் கூட இந்த ஈரப்பதம் வரும்போது இந்த ஃப்ளோரோட நிறமே மாறிடும், இந்த மாவோட கலர் வந்து மாறிடும், கொஞ்சம் டார்க் ஆகிடும். பாருங்கள், மாவு வந்து ஒரு அரை கப்புக்கு மேலே தண்ணி சேர்த்துருக்கிறேன். அரை கப்பும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் கூடயும் தண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து அந்த அளவெல்லாம் பார்க்க வேண்டாம். இந்த மாதிரி தண்ணி தெளித்து இந்த ஈரப்பதம் இப்படி இருக்கணும். நம்ம கையில் எடுக்கும்போது இந்த மாவு வந்து இப்படி பிடிக்க முடியணும். அதே மாதிரி இதை இப்படி பண்ணும்போது இது வந்து இப்படி நல்ல பொடியாக விழணும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு இப்போ இப்படி பிடிக்கும்போது பொடியாக விழல, கெட்டி கெட்டியாக விழுந்ததுன்னா தண்ணி கூடுதலாக இருக்குன்னு அர்த்தம். அப்போ கொஞ்சம் மாவு கூட சேர்த்துக்கலாம். ஓகே, இல்லை இது பிடிக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி குறவாக இருக்குன்னு அர்த்தம், கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து இந்த கெட்டி கெட்டியாக இருக்குது, அந்த கெட்டியெல்லாம் போகணும். நல்லா நீட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். அதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை இல்லை நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துட்டா போதும். பல்ஸில் போட்டு எடுத்தால் கூட போதும். ஓகே பாருங்க, அதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கான தேங்காவும் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வந்து நான் சொன்னது மாதிரி உங்களுக்கு மிக்சியில் சுற்றும் போது கொஞ்சம் ஜாமாவது மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சம் மாவு கூட சேர்த்து சுற்றிக்கோங்க, கரெக்டாக வந்துடும். இதெல்லாம் பிகினர்ஸுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா இந்த டவுட்டு வந்து எல்லாருக்குமே வரக்கூடியது, இந்த மாதிரி பிரச்சனையும் வரக்கூடியது. அதனால் அதை ஒன்றுமே டென்ஷனாக வேண்டாம், புட்டு சரியாகலையேன்னு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து இந்த மாதிரி புட்டு பண்ணக்கூட ஒரு புட்டு மேக்கர் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து முதல்ல நம்ம தேங்காய் சேர்த்துடலாம். தேங்காய் சேர்க்கறதெல்லாம் உங்கள் விருப்பம்தான். இப்போ நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தேன்னா உங்களுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் போடணுன்னா கூட ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டாலும் போதும். தேங்காய் சேர்த்தா இன்னும் நல்லா தான் இருக்கும். இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்துருக்கிறேன். இது கூட வந்து நான் மூணு டேபிள் ஸ்பூன் ராகி ஃப்ளோர் சேர்த்து கொடுக்குறேன். நான் மூணாக போட போகிறேன், அதனால தான். நீங்கள் வந்து ரெண்டு போர்ஷனாக போடுறீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கூட மாவு சேர்த்துக்கலாம். அடுத்தது தேங்காய் சேர்த்துடலாம். திருப்பி மாவு இந்த மாதிரி நான் இதை ஃபில் பண்ணிடுறேன். பாருங்க, நிறைய போட்டுட்டேன். இது வந்து நீங்கள் மாவு போடும்போது அழுத்தி அழுத்தியெல்லாம் போட வேண்டாம், சும்மா போட்டால் போதும். வேக வச்சிடலாம். நீங்கள் புட்டு பண்ணக்கூடிய பாத்திரத்தில் தண்ணி கொதிக்குது. நான் வந்து இந்த மாதிரி ஒரு இது வச்சு கொடுக்குறேன். ஏன்னா இதில் இப்படி வச்சு பண்ணும்போது நாம் வந்து இந்த கொட்டாங்குச்சி ஷேப்பில் புட்டு பண்ணுவோமே, அதையும் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த மாதிரி நான் வாங்கினது. பாருங்கள், இந்த மாதிரி ஷேப்பில் உள்ள புட்டும் பண்ணலாம். இப்போ வந்து நல்ல தண்ணி கொதிக்குது, நம்ம இதை வச்சிடலாம். ஸ்டீம் வரணும். ஸ்டீம் வந்து வந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் இது வேக வைக்கணும். இதை வச்சதுக்கப்புறம் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு தண்ணியை கொதிக்க வச்சுக்கோங்க. இதை வச்சதுக்கப்புறம் நீங்கள் மீடியத்துக்கும் ஹைக்கும் இடையில ஃப்ளேமை வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது இது வந்து இந்த சூட்டில் வந்து இப்படி ஒசந்து இது கீழே விழ விழ சான்ஸ் இருக்குது. அப்படி எனக்கு வந்துருக்கு. அதனால் எப்போவுமே ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியத்துக்கும் லோக்கும் மீடியத்துக்கும் ஹைக்கு இடையில ஃப்ளேம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டால் போதும். ஓகே, இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது இப்படி இப்படி ஒசந்து ஒசந்து இப்படி ஆடி ஆடி இருக்கும். ஏன்னா அந்த சூடுக்கு இதனால வச்சுட்டோம், வேகட்டும். இப்போ பாருங்கள், ஸ்டீம் வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம அதை எடுத்துடலாம். லைட்டுக்கு மாற்றிடலாம்.
பாருங்கள், நம்ம ராகி புட்டு அருமையாக கிடச்சிருக்கு. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேங்காய் வந்து இவ்வளோ வேண்டாம்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. ஓகே, ஆனால் தேங்காய் ஜாஸ்தியாக இருந்தால் நல்லாயிருக்கும். உங்களுக்கு சைட் டிஷ் ஏதாவது வச்சு சாப்பிட்லாம், இல்லைன்னா வந்து நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்லாம். இங்கே வந்து நான் அன்றைக்கி பச்சை பயிர் வந்து வேக வச்சு வச்சுருக்கிறேன், அதை வச்சு சாப்பிடுவோம். இப்போ இந்த மாதிரி இடையில இடையில ராகி வச்சு நாம் ராகி இட்லி நான் இப்போ வீடியோ போட்டிருந்தேனே, இதே மாதிரி ராகியில் நிறைய ரெசிபிஸ் பண்ணலாம். அடை தோசை பண்ணலாம், சப்பாத்தி பண்ணலாம், எல்லாமே நான் வீடியோ போட்டிருக்கிறேன், அதெல்லாம் போய் பாருங்கள். இந்த மாதிரி புட்டு வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஸ்டீம் வரணும், அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. இந்த மாதிரி புட்டு பண்ணுறதுக்கு சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியும் கூட. ஸ்டீமில் வேக வைக்கிறதுனால நம்ம ஆயில் எதுவுமே சேர்க்கலை, ஹெல்த்தியானதும் கூட. கட்டாயம் இந்த ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபீட்பேக் ஏன்னு தெரியுங்க.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.